ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சவுத் ஆஃப்ரிக்கா தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடைசி டி டுவெண்ட்டி கேமில் வந்து ஒரு மூணு சம்பவத்தை வந்து சிறப்பான சம்பவத்தை வந்து செஞ்சுருப்பாங்க. ஒன்று வந்து சஞ்சு சாம்சன் செஞ்சார், இன்னொன்று திலக் வர்மா செஞ்சார். இவங்க ரெண்டு பேர் சாதனையை விட வந்து ஒரு மனுஷனாக suryakumar yadav வேறு லெவலில் இன்னொரு சம்பவத்தை பார்த்தீங்க அப்படின்னா போட்டி முடிஞ்ச பிறகு கப்பு கொடுக்குற கொடுக்குறப்ப வந்து செஞ்சுருப்பார். இப்போ இந்த தொடர் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து போச்சு. ஏன்னா ஒரு சர்வதேச டி டுவெண்ட்டி கேமில் ஒரே இன்னிங்ஸில் எந்த ஒரு அணியுமே வந்து ரெண்டு பேர் வந்து செஞ்சுரி வந்து அடித்ததே கிடையாது. ஆனால் இந்த கேமில் திலக் வர்மா மற்றும் சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. திலக் வர்மா பேக் டு பேக் வந்து செஞ்சுரி. இன்னொரு புறம் சஞ்சு சாம்சன் வந்து கடைசியாக இந்த தொடருக்கு முன்னாடி நடந்த டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து பங்களாதேஷ் கூட அதில் மூணாவது டி டுவெண்ட்டி கேமில் சதம் அடிச்சிருந்தார். இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக முதல் டி டுவெண்ட்டியில் சதம் அடித்தார். அப்போ பேக் டு பேக் செஞ்சுரி வந்து போட்டார். இது ஒரு தனித்துவமான லிஸ்ட்டு, அதில் இணைஞ்சார். இப்போ திலக் வர்மாவும் மூணாவது டி டுவெண்ட்டி கேம்லேயும் செஞ்சுரி, நாலாவது டி டுவெண்ட்டி கேம்லேயும் வந்து செஞ்சுரி. அப்போ திலக் வர்மாவும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்காரு. செம்ம செம்மையாக ரெண்டு பேரும் வந்து ஆடிருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு இரநூத்தி பத்து ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. இந்திய அளவில் எடுத்துக்கிட்டோம்னா சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டியில் ஒரு அதிக பார்ட்னர்ஷிப் ரன்கள் அப்படிங்கிறப்ப அது வந்து சஞ்சு சாம்சன் மற்றும் திலக் வர்மா இவங்க ரெண்டு பேரும் தான். அதே மாதிரி இருபத்தி மூணு சிக்ஸர்களை வந்து விளாசியிருக்காங்க. இதுவுமே வந்து ரெக்கார்டு. இதுக்கு முன்னாடி இந்தியா வந்து சர்வதேச அளவில் டி டுவெண்ட்டி கேமில் இருபத்தி ரெண்டு சிக்ஸ் தான் அடிச்சிருந்தாங்க ஒரு கேமில். இந்த கேமில் இருபத்தி மூணு சிக்ஸு. அதில் சஞ்சு சாம்சன் ஒன்பது சிக்ஸு, அபிஷேக் சர்மா நாலு சிக்ஸு, திலக் வர்மா பத்து சிக்ஸ் வந்து அடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு கேலண்டர் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டிஸில் மட்டும் ஏழு செஞ்சுரி வந்து நம்ம இந்தியா சார்பில் வந்து அடிச்சிருக்காங்க. இதுவுமே வந்து பெரிய ஒரு ரெக்கார்டு. இப்போ இதில் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக rohit sharma வந்து செஞ்சுரி வந்து அடித்தார். அதுக்கப்புறம் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக வந்து அபிஷேக் சர்மா வந்து செஞ்சுரி வந்து அடித்தார். அதுக்கப்புறம் பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டாக சஞ்சு சாம்சன் வந்து செஞ்சுரி வந்து அடித்தார். அதுக்கப்புறம் இப்போ இந்த சவுத் ஆஃப்ரிக்கா தொடரில் ஃபஸ்ட்டு கேமு மூணா நாலாவது கேமு ரெண்டுலேயுமே வந்து சஞ்சு வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இன்னொரு புறம் வந்து திலக் வர்மா மூணாவது மற்றும் நாலாவது டி டுவெண்ட்டி கேமில் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. அப்போ வந்து ஒரு கேலண்டர் இயரில் ஏழு செஞ்சுரியை பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர்கள் வந்து அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இருபது ஓவரில் இரநூத்தி எண்பத்தி மூணு ரன்களை வந்து சேர்த்துருப்பாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இது வந்து செகண்ட் ஹையஸ்ட் டோட்டல்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு டோட்டல் வந்து நம்ம வந்து பங்களாதேஷுக்கு அகைன்ஸ்டாக இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு அடிச்சிருப்போம். அதுக்கு அடுத்த இடத்துல இப்போ இரநூத்தி எண்பத்தி மூணு வந்து அடிச்சிருக்கோம். இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் வச்சு இந்த மாசான சம்பவங்களை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய வீரர்கள் வந்து செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேப்டன் suryakumar yadav போட்டியெல்லாம் முடிஞ்ச பிறகு போயிட்டு வந்து கப்பை வந்து வாங்கியிருப்பார். ஸோ ட்ராஃபியை வாங்கின உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ராஃபியை ஜென்ரலாக வந்து யங்ஸ் யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து கொடுக்குறது தான் நம்ம இந்திய கேப்டன்கள் எல்லாருமே வந்து செய்கிற ஒரு விஷயம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம suryakumar yadav வந்து ட்ராஃபியை வந்து வாங்கிட்டு வந்து ரமன்தீப் சிங் மற்றும் யாஷ் தயால் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து கொடுத்துருப்பாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு இருக்க டீமில் இருக்க பிளேயர்ஸில் ரொம்ப யங் பிளேயர்ஸு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பிளேயர்ஸு. ஸோ அவங்கக்கிட்ட கப்பை கொடுத்துருப்பாரு. கப்பை வந்து கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிறப்ப ஏன்னா கப்பை கொடுத்துட்டு அடுத்த நொடியே பார்த்தீங்கன்னா ஓரமாக போயிருப்பார். கடைசி ஆளாக சைடில் போய் வந்து நின்றுப்பார். அதுக்கப்புறம் அவர் கப்பில் பெருசாக கை வைக்கல. நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணி எல்லாரும் கொண்டாடி முடித்த பிறகு தான் suryakumar yadav கப்பை எடுத்திருப்பார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனுங்கிற கெத்தெல்லாம் அந்த இடத்துல வந்து ஸ்கை வந்து காட்டவே இல்லை. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் சம்பவமாக வந்து அமைஞ்சிருக்கு. நன்றி.